கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீதங்கள் தொண்ணூற்றி ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். சங்கீதம் தொண்ணூற்றேழு ஐந்து ரொம்ப ஒரு எக்ஸலண்ட், எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வசனம் அது. கர்த்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகு போல உருகிட்டு, சர்வ பூமியினுடைய ஆண்டவரின் பிரசன்னத்தினாலே உருகி போயிட்டு. உங்க பிரச்சனை எல்லாம் தேவ பிரசன்னத்தினால உருகியே போயிட்டான். அவ்வளவு வல்லமை அந்த பிரசன்னத்தில். அதை விட அழகா சொல்றார், பூமியின் ஆண்டவருடைய பிரசன்னத்தினால், நம்ம ஏசப்பாக்க பிரசன்னத்தினால அவரை தொ துதிக்கும் போது, தொழுகை செய்யும் போது, ஆராதிக்கும் போது, அந்த பிரசன்னத்தில் நம்ம என்னெல்லாம் சொல்கிறோமோ அதெல்லாமே அந்த தடைகளெல்லாம் உருகி போச்சு. சண்டை போடுறாங்க சர்ச்சில், அந்த பிரச்சனை சால்வ் ஆயிட்டு. வீட்டில் போராட்டம், குடும்பத்துக்குள்ள போராட்டம், பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, பலவித வியாதி, துன்பம், என்ன என்ன எல்லாமே உருகி போயிட்டுங்க. தேவ பிரசன்னத்தில் அவ்வளோ வல்லமை இருக்குது. நீங்கள் தினமும் தினமும் தேவ பிரசன்னத்தில் சந்திக்கிற நீங்கள் குடும்ப ஜெபத்தில் தழைத்திருக்கிற பிள்ளை சில பார்த்தீங்கன்னா அதிகாலை அஞ்சு மணிக்கே சர்ச்சைக்கு போயிடுவாங்க. சர்ச்சில் ஒருவேளை காலையில் குறைவான ஜனங்கள் இருக்கலாம், ஆனால் அஞ்சு மணிக்கு போகிறவங்க எல்லாருமே ஆசீர்வாதத்தை, பிரச்சனையை சந்தித்து உருக்கி போ உருகிட்டுல அவங்க ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆயிட்டுல சமாதானம் நிலைத்திருக்கும். இதை தான் எசேக்கியேல் முப்பத்தெட்டில் சொல்லும்போது வித்தியாசமாக சொல்லியிருப்பார். என் பிரசன்னத்தினால் சமுத்திரின் மச்சங்களும் ஆகாயத்து பறவைகளும் வெளியின் மிருகங்களும் தரையிலே ஊறுகிற சகல பிராணிகளும் சகல நரக ஜீவன்களும் அதிர்ந்து உருகி போகுமா. நிச்சயமாய் சொல்கிறேன், நானும் நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தேவ பிரசன்னத்தில் நீ உருகி போச்சு, மாறிட்டு சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களுக்கு திடகாத்திரமாய் சொல்றார், நீ சந்திக்கிற எந்த பிரச்சனையா இருந்தாலும் தேவ பிரசன்னத்தில் மாறினதால் உன் முகம் தேவ பிரசன்னத்தால் நிறைந்திருக்கும். உன்னை பார்க்குறவங்க வாழ்த்துவாங்க. எங்களால் தகப்பனே, உங்கள் பிரசன்னம் மட்டும் போதும் ஆண்டவரே. உங்கள் பிரசன்னத்தினால் எங்கள் பிரச்சனை மாறிட்டுப்பா, எங்கள் தடை நீங்கிட்டு தகப்பனே, நாங்கள் எங்கள் கேஸில் இந்த பிரச்சனை மாறிட்டு நாங்கள் விசுவாசிக்கிறோம். கர்த்தர் எங்களை எப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.